பத்திரிகை, தொலைக்காட்சி, மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
கொஞ்சம் லெஃப்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் லெஃப்டில் வச்சுக்கோங்க.
இதே இடத்துல நின்றுட்டு ஒரு கதறு கதறுன்னு நான் கன்னிமாடம் படம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கன்னிமாடத்தை கரை சேர்த்து இன்னைக்கு இங்கே நிற்க வச்சது நீங்கள் தான். உங்களுக்கு முதல்ல என்னோட சிறந்தான நன்றிகள். அடுத்தது இப்போ சார் அவரோட வந்திருக்கேன். நிறைய பேர் படம் பார்த்துட்டு போகும்போது சொன்னீங்க, அடுத்த படம் நிச்சயமாக நல்ல படமாக நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி வந்து ரொம்ப எமோஷ்னலாக சொல்ல வேண்டிய ஒரு டைம் இது. அதனால் Vijaysethupathi சார் பயங்கரமாக திட்டுவார் என்ன, அதை சொல்லி அது முன்னாடி, ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் அந்த மாதிரி. அப்படியே ஆர்டராக சொல்லிட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் Vijaysethupathi சார், கன்னிமாடம் பண்ணும்போது சாரை பார்க்க போயிருந்தேன். அப்போ விக்னேஸ்வரன் சார் அவர் பேசிட்டு தான் தள்ளி நின்னேன். அப்போ அந்த அந்த இடத்துல இருந்து Vijaysethupathi சார் திரும்பி பார்த்தா நான் அங்கே நிற்கிறேன். தப்ப தப்புன்னு ஓடி வந்தார். ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். உங்களை பார்க்க தான் வந்தேன். அங்கே வர வேண்டியது தானே என்னாரு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன விஷயம்னு கேட்டால், மாதிரி கன்னிமாடம் ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஆடியோ ரிலீஸ் நீங்கள் வரணும். அதுக்கு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நான் வந்துடுறேன், நீங்கள் போங்க. என்ன டேட்டு இருக்கா, வந்துடுறேன். வந்தார். அவ்வளோ பிஸியாக இருந்தவர் எனக்கு மொத்தமே கொடுத்தது 3 செகண்ட் தான் டைம் கொடுத்தாரு. வரேன் வரேன், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நிற்காதீங்க. அதாவது நான் நிற்கிறது கூட அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. அப்புறம் இப்போ நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் நேற்று நைட்டு தான் கூப்பிட்டேன். ஏன்னா 3 நிமிஷத்துல தான் வந்தாருங்கிறாரு, நடுவில் 24 மணி நேரம் டைம் இருக்கு. அதனால நேற்று தான் போய் கூப்பிட்டேன். கூப்பிட்டப்போ நான் போய் ஒரு மாதிரி ரொம்ப ஹெசிடேட்டாக உட்காந்துருந்தேன். என்னன்னு திரும்ப திரும்ப கேட்டார். இது மாதிரி ஆடியோ ரிலீஸ் வச்சிருக்கேன் சார். என்னைக்கு? நாளைக்கு. நாளைக்கா? நாளைக்கு சார் அப்படின்னு. நான் ஒரு bosevenkat, நானோ இல்லை இவரோ அவரோ அவர் யாருக்கிட்ட போய் நம்ம அப்படி சொன்னாலும் ஒரு நிமிஷம் அந்த மூளை என்ன சொல்லணும்னா, என்ன பெரிய ஆளா, நாளைக்கு ஆடியோ ரிலீஸ் வச்சுட்டு என்ன கூப்பிடுறேன், உனக்கு என்ன திமுறான்னு வராத மனிதனே இருக்க மாட்டான். ஒரே இடத்துல இருக்கான் உங்களுக்கு பேர் Vijaysethupathi. அப்படியே எனக்கு அதை சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறது கூட மேட்டர் இல்லை. மேக்கப் போட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த ஹேருக்கு ஒரு க்ளோஸ் பண்ணியிருப்பான், கை வெளியே எடுக்க முடியாது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கையை வெளியே எடுத்து கொடுத்தாரு. அந்த கையில ஒரு பெரிய இறுக்கம் இருந்தது. நான் சாரி சார், அந்த சமயத்து ரொம்ப அழுக வந்து வெளியே வந்து ஓடிட்டேன். நான் ஓடிட்டு திரும்ப போயிட்டு வரேன்னு சொல்ல வரும்போது அவர் அது தெரிஞ்சிருச்சு. அது இன்னொரு தடவை இறுக்கி கை பிடிச்சி ஆன் டைம் இருப்பேன்னாரு. நான் இங்கே 9:25க்கு வந்தேன். சார் 9 மணிக்கே வந்துட்டார். ஸோ Vijaysethupathi சார் வந்து இனிமே நன்றி அந்த மாதிரிலாம் என்னால் சொல்ல முடியாது. அதுக்கு வேற ஏதாவது வார்த்தை இருந்ததுன்னா கண்டுபிடிச்சு நான் உங்களை சந்திச்சு சொல்கிறேன் சார். நிச்சயமா இல்லை சார். அடுத்தபடியாக என்னுடைய அருமை சகோதரர் நட்டி அவர்கள், இப்போ இன்னைக்கு இருக்கிற பயங்கர குரோத்ல நட்டி சாருடைய வளர்ச்சி ரொம்ப ஆரோக்கியமான வளர்ச்சி. அதாவது நல்ல நடிகராக வளர்வது, ரொம்ப பிரமாதமான நடிகனாக பிரமிப்புட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நான் கர்ணன் படம் பார்த்துட்டு 1.5 மணி நேரம் பேசினேன். யாராலையும் பண்ண முடியாது சார், என்ன சார் பாடி லாங்குவேஜ்னு சொல்லி அப்படி அப்படி ஒரு நட்புல இருந்தோம். அவர்கிட்டையும் நான் நேற்று தான் போய் கேட்டேன், சார் ஆடியோ ரிலீஸ்க்கு வரணும்னு. அப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் அப்படின்னாரு. ஆஃப் ஆயிட்டேன். அதுக்காக வரலன்னுலாம் சொல்ல, ஆன் டைம் இருப்பேன். அவரும் 9 மணிக்கு வந்துட்டாரு. அது இல்லாம அம்மா கிரியேஷன் சிவா சார், இவங்களையெல்லாம் கூட அட்லீஸ்ட் ஒரு 8-9 மணிக்குள்ள கூப்பிட்டேன். அவர் நைட்டு 9:30 மணிக்கு தான் கூப்பிட்டேன். 9:30 கூப்பிட்டேன். கூப்பிட்டு சாரி சொன்னேன். எதுக்கு சாரி? நீ வந்து நல்ல விஷயத்துக்கு கூப்பிடுற, நல்ல விஷயத்துக்கு அடுத்த செகண்ட் வந்து நான் நிற்கணும்டான்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிற திரு அம்மா கிரியேஷன் சிவா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இந்த சார் என்கின்ற தலைப்பு அவருடையது. அவர் இல்லையெனில் இங்கே சார் கிடையாது. நான் இதற்கு முன்பு மாப்போசின்னு ஒரு தலைப்பு வச்சிருந்தேன். அந்த குடும்பத்தார் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவங்க கிட்ட போய் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப நல்ல திரைப்படம், ஒரு ஆசிரியர் பற்றிய திரைப்படம், மபொசி என்ற அவருடைய பேருக்கு வந்து களங்கமில்லாத திரைப்படம் சொன்னப்போ அவங்க ஒத்துக்கலை. அந்த சூழலில் நடுவில் இருந்து இதை பஞ்சாயத்து பண்ணி எனக்கு நடுநிலையாக இருந்த நடிகர் சிவகுமார் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் தான் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் இந்த சார்னு தலைப்பு கிடைச்சோன்னே அம்மா கிருஷ்ணன் சிவா சாருக்கு ஃபோன் பண்ணேன். என்ன பண்ணணும்னு கேட்டாரு. சார் பெரிய பெயினா இருக்கு, ஒரு பெரிய தலைப்பை கொண்டு போய் ஒரு வருஷம் சேர்த்துட்டு மாற்றும் போது என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியல. எளிதான ஒரு தலைப்பா சார் கிடைச்சிருக்கு, ஆனால் அதை எடுக்க முடியாது, ஏன்னா அப்பதான் பிடி சார்லாம் வந்திருக்கு. உனக்கேண்டா நான் பண்ணி தரேன்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்திற்குள் எல்லாருக்கிட்டையும் என்ஓசி வாங்கி, நான் போகவே இல்லை, அவர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பையன் அனுப்பி யார் யார்கிட்டயெல்லாம் சார் இருந்ததோ, எத்தனை பேர் வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல, எல்லார்கிட்டையும் என்ஓசி வாங்கி 4 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணாரு. தலைப்பு வந்து வாங்கிட்டு போ அப்படின்னாரு. ரொம்ப நன்றி சார். தனஞ்சயன் சார் இந்த திரைப்படத்தோட கிளிப்பிங்ஸ் மட்டுமே பார்த்துட்டு இந்த திரைப்படம் நல்ல திரைப்படம்னு இன்னைக்கு இண்டஸ்ட்ரி பேசிக்கிட்டு இருக்குன்னா அது காரணம் தனஞ்சயன் சார் தான். மவுத் டாக் மவுத் டாக்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலேயே இங்க ஓடிய அத்தனை திரைப்படங்களுடைய மவுத்தும் தனஞ்சயன் சார் தான். அவர் தான் முத முதலா படம் பார்ப்பாரு, அவர் தான் முத முதலா சொல்லுவாரு வெளியில. இப்ப தனஞ்சயன் சார் சொன்னா அந்த படம் நல்லா இருக்குங்கிறது இன்னைக்கு வரையும் எழுதப்படாத விதி. அவர் தான் போய் ஒவ்வொரு இடத்துலயும் நல்ல படம் நல்ல படம்னு சொல்லி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கான காரணம் தனஞ்சயன் சார். மிக்க நன்றி சார், வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் உங்க சீஃப் கெஸ்ட் சித்தார்த்த வந்து நான் கூப்பிடல, ஆனா ப்ரிவியூக்கும் சரி எல்லாத்துக்கும் வந்து சித்தார்த்த நிற்கிறாரு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. இந்த படத்தினுடைய முதல் மியூசிக் டைரக்டர் சித்தார்த்த தான். ஆமா, சித்தார்த்த போய் கதை சொன்னேன். கதை சொல்லிட்டு 2-3 டியூன்ஸ் கேட்டேன், எல்லாம் போட்டுட்டே இருந்தாரு. போட்டே இருந்தோடனே சித்தார்த்த நான் ஒன்று பண்ணட்டா அப்படின்னா, என்ன உங்க இசை ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம வந்து அடுத்த படம் பண்ணுவோம் அப்படின்னு. குழந்தை அண்ணா நல்லா பண்ணிக்கங்கண்ணே, தாராளமா பண்ணுங்கண்ணே, ஆனா இந்த படம் பெருசா வரும்ண்ணே அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு ப்ரிவியூல பார்த்தா ஃபர்ஸ்ட்ல நிற்கிறார். நான் கூப்பிடல, ஆடியோ ரிலீஸ்ல நான் கூப்பிடல. எப்படி அந்த மனசு இருக்கும்னு எனக்கு தெரியல. குழந்தை மாதிரி இருக்காருன்னு நினைச்சேன், குழந்தை மனசோடய இன்னும் இருக்கிற சித்தார்த்த அவர்களுக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விவேகா சார் வந்து இந்த திரைப்படத்துல எல்லா பாடலும் எழுதியிருக்கிறாரு. என்னுடைய முதல் படத்துலையும் அவர் தான் எழுதினாரு. இடையில வந்து அவர் பிஸியா இருக்கிற போது 2 பாட்டு எழுதணும், அது நானே எழுதிட்டேன், வேற வழி இல்லாம. இப்ப இந்த முறை நான் எழுதி திட்டுவாங்க, நான் விரும்பல. அப்ப 2 பாடல் பேலன்ஸ் இருந்தது. பர்டிகுலரா படிச்சுக்கிறோம் பாடலை வந்து 2-3 பேர் எழுதினாங்க. அது எதுவுமே எனக்கு பிடிக்கல. அப்புறம் கடைசியா எனக்கு அருண்ராஜ் காமராஜ், என்னுடைய அருமை சகோதரர், அவர் எழுதி கொடுத்தாரு. அந்த பாடல் பிரமாதமா இருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட நான் அருண்ராஜ் வந்து பயங்கர பிஸியா இருந்தார். அதுல நிறைய கரெக்ஷன் பண்ண வேண்டியிருந்தது, என்னால் பண்ண முடியல. அப்போ ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப டைட்டா இருந்தது. அப்போ நான் போய் விவேகா சார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சார் அந்த பாடல் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு. ஹம்மிங் போட்டோன்னே, அண்ணே அதை படிச்சுக்கிறோம்னு ஆரம்பிப்போம்னே அப்படின்னாரு. அப்படின்னு பட்டுன்னு அடிச்சது, செமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்த அந்த படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறோங்கிற சாங்கை காலையில சொன்னேன், சாயந்தரம் அனுப்பிச்சு விட்டாரு. அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி ஷூட் பண்ணதுதான் அந்த பாடல். அதே நேரத்துல இன்னைக்கு இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு விவேகா சார் வந்து உட்கார்றது நிறைய டிஃபிகல்டிஸ் இருந்தா கூட நான் நேற்று இரவு கூப்பிட்டு நீங்க வந்தே ஆகணும், இந்த மேடையில் அவர் சொல்ல வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு என்னை பற்றி, நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லி வந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். vimal சார், நான் ஆக்சுவலி இதில் 2 பேர் பற்றி பேசணும், vettrimaran சார் பற்றியும் ராகுல் பற்றியும் பேசணும். அதை நான் கடைசியாக சொல்லிடுறேன். vimal சார், நான் போய் சிராஜ் கிட்ட போய் கதை சொல்லும்போது vimal சார்கிட்ட கதை சொல்லியிருக்கேன், 5-10 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். சிராஜ் சார்கிட்ட கதை சொல்லி முடிச்சோடனே சொன்னாங்க, அண்ணா இந்த படத்தை நம்ம பண்ணுவோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, vimal டேட் வாங்க முடியுமா அப்படின்னாரு. அப்பதான் போய் பேசிட்டு வந்தேன். அவர்கிட்ட நான் சொல்லலை, சொல்ல அப்படியா பேசி பார்ப்போமே அப்படின்னு. அப்புறம் அவரையும் கூட்டி வீட்டுக்கு போனேன். ஆனால் வழக்கம் மாமா மாப்பிள்ளை மாதிரி சொல்லுவேன், ஆமா மாமா அப்படின்னாரு. மாப்பிள்ளை அந்த மாதிரி ஒரு கதை இருக்கு, பண்ணுவோம் மாமா அப்படின்னாரு. அப்புறம் அந்த கதை தான் என்ன பண்ணுவோம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிடுவோம் மாப்பிள்ளை, பண்ணிடுவோம் மாமா அப்படின்னு டேட்டு கேட்டேன். எல்லாத்தையுமே பட்டு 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 முடிச்சு கொடுத்தாரு. முடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு கதாநாயகன் இவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு ஷூட்டிங் இல்லாத நாள் கூட காலையில வந்து உட்காந்துருவாரு. அவ்வளவு தூரம் நம்ம இந்த படத்தை டெடிகேட்டா பண்ணி கொடுத்தாரு. வெளியில் வந்து அவரை பற்றி ஒரு பொருள் இருந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படி இருப்பார் இப்படி இருப்பார்னு சொல்லி நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கதாநாயகன் கிடைப்பது நம்மளை கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஏதாவது வெளியில் புரளி இருந்தால் அந்த புரளிக்கு நான் இன்று முற்றுப்புள்ளி வைக்கிறேன், அது தவறு. ஒரு திரைப்படத்தை முடிச்சு கொடுத்துட்டு 2 நாள் எக்ஸ்ட்ரா உட்கார்ந்து இருந்துருச்சு போனார். ஏன்னு கேட்டேன், திடீர்னு எடிட் பண்ணி பார்த்து 2 ஷாட் வந்தா என்ன பண்றது அப்படின்னாரு. சரி மாப்பிள்ள இருங்கன்னா இருந்து 2 நாள் முடிச்சு பேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் போனாரு. அதற்கு பிறகு பேட்ச் ஒர்க்குங்கிற பேர்ல ஒரு கதாநாயகனை நான் தொந்தரவு பண்ண மாதிரி வேற யாரும் பண்ணியிருக்க முடியாது, எல்லாத்தையும் வந்து பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த நேரத்துல சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரவணன் சார் சாதாரணமா சொல்லிட்டாங்க. சரவணன் சார்ட்ட போய் கதை சொன்னேன். கதை சொல்லும்போது மேடம் சொன்ன இது உண்மைதான். அந்த ரொம்ப நேரம் ஓர பிடிச்சிட்டே இருந்தாங்க. அப்பவே சொல்லிட்டேன், நான் பண்றேன்ப்பா, ஆனா பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்களா அப்படின்னாரு. ஈஸியா பண்ணலாம் சார், ரொம்ப ஈஸியா பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப டெடிகேட்டா ஃபுல்லா எல்லாம் இருந்து பண்ணி கொடுத்தாரு. ஸோ நன்றி சரவணன் சார். அடுத்தது கதாநாயகி. நாங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட வேண்டிய ஒரு சூழல். என்ன காரணம்னா வேற வேற ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ திரும்ப இன்னொரு ஹீரோயினை போய் தேடி அவங்க எப்படி நடிப்பாங்க அப்படின்லாம் பார்த்தா அது ரொம்ப டைம் எடுக்கும். போய் இறங்கிட்டோம் வேற ஸ்பாட்ல.
நாங்கள் புக் பண்ணி அந்த பொண்ணு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி கேட்டோம். எந்த விதமான மறுப்புமே சொல்லாமல் அந்த சாயா அவங்க அம்மா எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் கனிமாடம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. அது போய் சேராததுக்கான காரணங்களை சொல்லிட்டு இதை போய் சேர்க்கணும் சார், உங்க ஒரு பேர் இருந்ததுன்னா போதும் அப்படின்னு. அது என்னங்க பேர், நானே வரேன் படத்தை காட்டுங்கன்னாரு. ஆனா அது என்னுடைய திரைப்படமாக இருக்கணும், அது என் சாயல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னா நான் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திரைப்படத்தை கொடுத்தேன். படம் பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு. நான் குழந்தையிலேருந்து நமக்கு நிறைய பேரை பார்த்து கைகால் உதறி இருக்கு. நான் முதல் முறையாக வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு கைகால் உதறினது சார் படம் பார்த்துட்டேன் வான்னு சொன்னப்போ ஒரு நடுக்கத்தோடையே போனேன். சார் எத்த மாதிரி உட்காந்துருந்தாங்க. லேப்டாப்ல, அதுவும் பார்வை எம்எல்ஏ வாங்கன்ட்டு லேப்டாப்ல இருந்துச்சு பார்வை. அவர் அதில் தான் படம் பார்த்துருந்தாரு. இப்போ சார் என்ன சொல்லணும்னு நினைச்சாரு அப்படின்னு நான் ஏன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, வாங்க போஸ், நீ நல்ல ஆக்டர், நடிச்சுட்டு போயிருக்கலாமே, எதுக்கு உங்களுக்கு இந்த டைரக்ஷன்லாம்? சத்தியமா இதை எதிர்பார்த்தேன். இதை சொல்லியிருந்தாருன்னா அதோட டைரக்ஷனுக்கு ஒரு முழுக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாம். இந்த மனநிலையோட தான் போனேன். போய் ஏற்ற மாதிரி உட்கார்ந்தேன். உட்கார்ந்தோடனே ஒரு பெரிய மௌனம். அந்த மௌனத்துக்கு அப்புறம் ஒரு வார்த்தை, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போதான் மொத்த ப்ரெஷரும் எனக்கு குறைஞ்சது. அதுக்கப்புறம் அப்படி ரிலாக்ஸ் ஆனேன். அப்புறம் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நூக்கன் கார்னர் சொன்னாரு. சொல்லுவாங்க ஜோசியக்காரர் பின்னாடி நடக்க போற விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்ற மாதிரி இந்த திரைப்படத்தில் எந்தெந்த காட்சிகள் நீ வெளியே எடுத்திருக்கங்கிறத என்கிட்ட கேட்டார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த காட்சி இருக்குன்னு இது எங்க செகண்ட் ஹாஃப்ல, ஏன் செகண்ட் ஹாஃப்ல வச்சிருங்க, ஃப்ரண்ட்ல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க பாத்தீங்கல்ல 2D, அந்த 2D வந்து படத்துடைய முதல் பகுதியா வச்சிருந்தேன். ஏன் 2D பண்ணீங்கன்னு கேட்டாங்க. இல்ல கதை, ஏன் கதை சொல்லணும், அது ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்கு, அதே நீங்க முன்னாடியே உடைக்கிறீங்க, அதை வெளியே எடுங்க அப்படின்னாரு. அதை வெளியே எடுத்துட்டேன். இந்த 35வது சீன் ஒண்ணு இருக்குமே, அது எங்கேன்னு கேட்டாரு. நான் தர தர முடிச்சேன். எடுக்கல சார் அப்படின்னு. ஏன் எடுக்கல அப்படின்னு கேட்டாரு. இல்ல சார் கொஞ்சம் என்ன காம்பினேஷன் செட் ஆகல, அதை வச்சாதான் படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னாரு. vimal சார் ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு, விஜயமுருகன் சார் ஒரு இடத்துல இருந்தாரு. ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த நேரத்துல ஜனா அவங்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எழில் சாருக்கு என்னுடைய நன்றி. அவங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. போய் விஷயத்த சொன்னேன். அவர் கேமரா கொடுத்துட்டாரு எழில் சார். அப்பா எதையோ போய் ஷூட் பண்ணிக்க அப்படின்ட்டாரு. செல்வா சார் கேமராமேன். அவர் உங்க படத்தோட மூடு என்னன்னு கேட்டாரு. சொன்னேன், நீங்க ஒரு டயலாக் பாத்தீங்கல்ல, பள்ளிக்கூடத்தை பத்தி பேசி பெண்கள் கல்வி கற்கக்கூடாதான ஒரு சீனு, அந்த சீன் இப்ப எடுத்தது. அது வெற்றி சார் சொல்லி நான் எடுத்தது. அந்த வசனம் சுகுணா திவாகரன் சார் அவர் எழுதின வசனத்தை நான் வெற்றி சார் காமிச்சேன். அவங்க படிச்சுட்டு அதுல 2 கரெக்ஷன் சொன்னாரு. அப்படி எழுதப்பட்டது தான் அந்த வசனம். படத்துல அந்த அந்த டயலாக் வரும்போது கிளாப்ஸ் இருக்கு. அதுக்கு வந்து இந்த நேரத்துல எல்லாருக்குமே நன்றி. அப்படிதான் அந்த கட்சியை சேர்த்தோம், சார் சொல்லி தான் சேர்த்தோம். அப்புறம் முழுமையானதற்கு பிறகு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு என் பேர் போட்டுக்கோங்க அப்படின்னாரு. நான் உண்மையிலே பிறந்ததற்கான அடையாளம், இயக்கத்திற்கு வந்ததற்கான அடையாளம், நான் ஒரு மனிதனாக நல்ல நெஞ்சு நிமித்தி நான் இன்னைக்கு நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் vettrimaran சார் தான்.